திருமணத்திற்கு காலாவதி தேதி வேண்டும். பாலிவுட் ஷோவில் கஜோல் கூறிய கருத்து கடும் விவாதம். பாலிவுட்டில் ஒளிபரப்பாகி வரும் நிகழ்ச்சி Too Much with Kajol and Twinkle. இந்நிகழ்ச்சியை நடிகைகள் கஜோல் மற்றும் ட்விங்கிள் கண்ணா தொகுத்து வழங்கி வருகின்றனர். பாலிவுட் திரையுலகைச் சேர்ந்த பிரபலங்கள் பலரும் இதில் விருந்தினர்களாக கலந்து கொண்டு வரும் நிலையில் சமீபத்தில் விக்கி கௌஷல் மற்றும் கிருத்தி சனோன் ஆகிய இருவரும் விருந்தினர்களாக வந்தனர். இந்நிலையில் நிகழ்ச்சியில் நடிகை கஜோல் கூறிய கருத்து இணையதளத்தில் விவாதமாக மாறியுள்ளது. திருமணத்திற்கு காலாவதி மற்றும் புதுப்பித்தல் தேதி வேண்டும் என நடிகை கஜோல் கூறினார். திருமணத்திற்கு காலாவதி தேதி வேண்டுமா என நடிகை ட்விங்கிள் கேட்டார். அதற்கு விக்கி, கீர்த்தி மற்றும் ட்விங்கிள் ஆகிய மூவரும் இல்லை என கூறினார்கள். ஆனால் நடிகை கஜோல் ஆம் என்றார். இது திருமணம், வாஷிங் மிஷின் இல்லை என அதன்பின் நடிகை ட்விங்கிள் கூறினார். ஆனால் நடிகை கஜோல் தனது கருத்தை ஆதரித்து பேசினார். சரியான நேரத்தில் சரியானவரை மணப்போம் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? புதுப்பித்தல் விருப்பம் இருந்தால் நல்லது. காலாவதி தேதி இருந்தால் யாரும் நீண்ட காலம் கஷ்டப்பட வேண்டாம் என கூறியுள்ளார்.